ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது. இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா, இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா, இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த கூட்டணி பன்னிரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குதுன்னு பார்க்க இருக்கிறோம். இதுல புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. சுக்கிரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார். ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார். கேது ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு கன்னியில் இருக்கிறாரு. சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில். சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துருவார். குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் மாத பிற்பகுதியில் ஸ்தான பலம் அடைகிறார், உச்சநிலை அடைகிறார். நீ கவலைப்படாதப்பா, உன்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆண் பெண் இருவருக்குமே, குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும். யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும். உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன். அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும், இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிரு ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம். பதிவினை முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் கன்னிக்கு மிக ஏற்றமான மாதம் அப்படின்னு நான் சொல்லலாம். என்னம்மா எங்களுக்கு இப்படி சொல்லிட்டீங்க, நிறைய வந்து பயந்துகிட்டு இருக்கிறோம், கண்டக சனி வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டக சனி என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அது மட்டும்தான் நீங்க பார்த்துக்கணும். மற்றபடி வந்து வேலை நல்லா இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு பொசிஷனு, ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு மிக அருமையாக இருக்கு, மிகச்சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஊதிய உயர்வுடன் ஒரு உத்தியோக உயர்வு கிடைக்கும் போது என்ன ஆகும்? ரெண்டு பாயிண்ட் நடக்கும். ஒன்று, வேலை பளு அதிகமாக இருக்கும் ஹையர் பொசிஷன் போகும்போது. இல்லை அந்த பணி வந்து ஒரு வெளியிடங்களுக்கு மாற்றப்படும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்துலயே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அம்மா மாற்றம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இல்லைங்க மாற்றம் கிடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு வேலை கிடைச்சதே அதுவே ஒரு சந்தோஷமா இருக்குது, ரொம்ப நாளா முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்க. அந்த நடக்கக்கூடிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களா இல்ல வந்து தேவையில்லாத மாற்றங்களான்னா நல்ல மாற்றங்களே. இந்த மாதம் உங்களை தொழிலை சார்ந்து, உங்கள் பிரச்சனைகள் சார்ந்து, உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் யோசனை, அந்த மண்டையில என்ன யோசனை தான் இருக்கும்னு தெரியல, யோசனை யோசனை யோசனை, அந்த யோசனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான விடை கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு ஒரு மிகச் சிறப்பான தீர்வு கிடைக்கும். இல்ல யாரையாவது திடீர்னு வந்து உங்க வாழ்க்கைக்கு வந்து ஒரு விளக்கேற்றுவார்கள் சொல்லலாம். நிறைய நாளா நீண்ட நாளா ஒரு குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம கெரியரை எப்படி எடுத்துட்டு போறது, நம்முடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போறது, நம்ம கெரியர் நல்லா அமையுமா, இல்ல நம்மளுக்கு வர்ற லைஃப் பார்ட்னர் நல்லா அமையுமா, இல்ல நம்ம ஆரோக்கியம் சரியில்லாம இருந்தா இது நல்லா ஆயிடுமா, இல்ல நம்ம இப்படியே இருக்குது நம்ம வாழ்க்கை தரம் இது மேல உயருமா, இப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளும் யோசனைகளும் இந்த கன்னிக்கு இருந்து கொண்டே இருக்குது. நிகழ்காலத்தை விட்டு எதிர்காலத்தை வந்து நாங்க நோக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த எதிர்கால சிந்தனைகளுக்கெல்லாமே கூட இப்ப விடை கிடைச்சிரும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இனிமே இப்ப இந்த காலகட்டம் இத்தனை வருட தசா புத்தி இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு நீங்க வந்து கனிவான வார்த்தையில கேட்கக்கூடியவங்க. அதுதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே, உங்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும் பொழுதோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னா உங்களுடைய கோச்சார கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்க பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பிறப்பு ஜாதகத்துல என்ன இருக்குதோ அதுதான் கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு சொல்ல போகுது. இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் உங்களுக்கு ஒரு முப்பது சதவீதம் புரிந்து வந்தாலும் அது மிகப்பெரிய இறைவனின் அனுகிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த காலகட்டம் வந்து கன்னிக்கு மிக சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏழில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து கிரக கூட்டணி அம்சமான பலன்களை உங்களுக்கு தரும். தொழில தொழிலை சார்ந்து நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளை, ஒரு இன்டர்வியூ ஆன்லைனா இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு நேரடியாக அட்டன் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல படிப்பு, ஹாஸ்டல்ல தங்கக்கூடியது, ஒரு வெளிநாட்டு படிப்பு, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எதிர்பாராத பல திருப்பங்கள் இப்ப வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூணு எட்டு கூடியவர், பிரச்சனை கொடுக்கக்கூடியவர் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துட்டாரு. அப்ப இது வரைக்கும் பூர்வீகத்துல பங்காளிகளுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக ரொம்ப காத்துட்டு இருக்கோம், இல்ல வெளிநாட்டுல வந்து எங்களுடைய வாழ்வின் தரம் உயருமா அப்படின்னு கேட்டவங்களுக்குலாம் இப்ப ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னன்னே சொல்ல தெரியலமா, மனசுல ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் நிறைய மெடிடேஷன், யோகா. ஏன்னா இந்த ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி எது நடந்தாலுமே ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டே இருப்பார். சனி வந்து ரெண்டு வேலையுமே செய்வார். அவரை மாதிரி நல்லவரும் இல்லை, அவரை மாதிரி குழப்பக்கூடியவரும் இல்லை. ஏன்னா இது ஆழ்கடல், மீனம் என்பது ஆழ்கடல். இத்தனை கிரகம் உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? ஏற்கனவே வந்து குழப்பத்திற்கு பேர் போனது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப ஐந்து கிரகம் உட்கார்ந்து எதையுமே வந்து நல்லா போற மாதிரி இருக்கு, ஆனா யோசனையா இருக்கே அப்படின்ற ஒரு சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். தொழிலில் நீங்க நல்லா வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் தசாபுத்திகளும் சிறப்பாக இருக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை தந்துரும் அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி சிறப்பு இல்லம்மா அப்படின்றவங்க மட்டும் மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், ஒர்க் ப்ரெஷரு இதெல்லாம் இருக்கும். உங்களுடைய வேலைகளை உங்களுடைய செயல்பாடுகளை நீங்க தான் இறங்கி செய்யணும். களமிறங்கி வந்து இந்த காலகட்டம் சப்ஸ்டியூட்லாம் வைக்கிறேன்னா இந்த காலகட்டம் சொல்லாதீங்க. மாத பிற்பகுதியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் உச்சமாயிடுவார். இல்ல ஏதாவது ஒரு வந்து ஒரு தசாபதியே சிறப்பு இல்லாத போது இப்போ காலகட்டம் கொடுக்கக்கூடிய அவ்வளவு சாமானியத்தை உங்களுக்கு வந்து நோய் வந்துடாது. நோய் வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு மரண அவஸ்தைன்னு சொல்லுவோம் பத்தியா, அந்த மாதிரி ஒரு அவஸ்தையை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிரும். வண்டி வாகனங்கள்ல, இரவு நேர பயணங்கள்ல ஹெல்மெட் இல்லாமல் இப்போ செல்லக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஒருத்தங்கிட்ட எடுத்து போய் பணத்தை கொடுத்துட்டேன் இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏதாவது வந்து உங்களுக்கே வந்து ஒரு பன்னெண்டாம் அதிபதி வந்து ஒரு சிலருக்குலாம் சிறப்பு இல்லாம இருக்கிறாருன்னா திடீர்னு எடுத்துட்டு போய் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஒரு இடத்துல மொத்தமா இழந்துருவோம். நம்பி ஒரு இடத்துல கொடுத்து ஏமாந்துருவோம் ஏமாந்துருவோம். இதெல்லாம் அந்த காலகட்டம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழில் சனி அமருகிறார். அப்ப உறவுகள், உடல் சார்ந்த பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, அதே போல ஒரு ரிலேஷன்ஷிப்ல எல்லா விஷயங்களையும் கவனமா இருக்கணும். தொழில் உண்டுன்னு சொல்லியாச்சு. இது குருவுடைய வீடு. உங்களுக்கு ராசி அதிபதி வந்து உங்களுக்கு புதன், இவங்க நட்பு கிரகம் தான். இருந்தாலும் வந்து இந்த காலகட்டம் லைஃபில் எதையும் கிடைக்காததையும் லைஃபில் எதையும் பார்க்காததையும் நீங்க அனுபவித்தாலும் அதை வந்து ஒரு காலகட்டம் உங்களுக்கு கையை விட்டு நகர்வதையும் நீங்க ஆஹ் பார்க்கணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் சொல்லுது. அதனால இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னா நிறைய பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. உங்களுடைய முயற்சிகளை வந்து பன்மடங்காக்குங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய குழப்பம் இருந்தாலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து ததாஸ்து அப்படின்ற ஒரு ப இதை வந்து உங்களுக்கு செயல்படுத்தி கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குருவுடைய பார்வையால உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். அவருடைய ஒன்பது பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த ஐந்து குடையவர் இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கே சென்று அமருகிறார். ஏழுக்கு பதினோராம் இடம் தான் இந்த ஐந்தாம் இடம். அப்ப இந்த காலகட்டம் மனைவி வழி கணவன் வழி இருந்த வந்து ஒரு சிக்கல்கள்லாம் ஒரு சிலருக்கு வந்து எப்படி எடுத்துட்டு போன்ற லைஃப்ன்ற ஒரு வழிகாட்டுதலையும் கொடுத்துரும். புதுசாலாம் வந்து கல்யாணம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப திருமணம் பாக்குறீங்க, கண்டகசனியா இருக்குது, திருமணம் முடிச்சிட்டோம் அப்படின்னாலும் திருமண வாழ்க்கையில் நிறைய விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து திருமணம் நடக்கும்போது உங்க வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் காணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏழு ஒன்பது பரிவர்த்தனை ஆயிடுச்சு, மனைவியால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டுல எல்லாம் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புலாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுடைய எப்பவுமே வந்து கணக்கு போட்டு வாழ்றவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காரியம் பண்றோம், இதனால நம்மளுக்கு என்ன ஒரு ஆதாயம் என்று சிந்திக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்தால் மட்டும், இந்த பர்ஃபெக்ஷனை தவிர்த்தா மட்டும் நீங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பா இருந்துடலாம். ஏன்னா இப்ப ஆர்கியூமெண்ட்டை மட்டும் தவிர்த்துருங்க. மாத பிற்பகுதியிலையும் சரி முற்பகுதியிலும் சரி, சுக்கிரன் மகரத்தை நிவர்த்தி ஆயிட்டா கூட எட்ட பன்னெண்டாம் அதிபதி எட்டுல உச்சமாகிறது ஒரு சில நன்மைகளையும் தரும் உங்களுக்கு. ஏன்னா அது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்ற அந்த கான்செப்டுக்கும் நம்ம எடுத்துட்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் எதுவாக இருந்தாலுமே அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் வந்து இருக்கிறோங்க, ஒரு கவர்மெண்ட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா ஒரு மேலதிகாரி கிட்ட எந்த ஒரு விஷயங்களும் வெளியில ஒரு அரசாங்கத்துறை அதிகாரிகிட்ட ஒரு அரசு துறை சம்பந்தப்பட்ட வரி கட்டுற விஷயங்கள்லாம் ஒழுங்கா கட்டிடுங்க. இந்த காலகட்டம் எப்பயானா ரொம்ப சேர்த்து வச்சிருப்பீங்க வரி, அதெல்லாம் வந்து இப்போ வந்து கட்டுறதுக்கு வந்து ஆய்வு பண்ணி உங்களுக்கு வந்துடும். அதனால இந்த காலகட்டம் எல்லா விஷயங்களையுமே வெளியில போகும்போது நம்மளுடைய லைசன்ஸு இதெல்லாம் எடுத்துட்டு போகாம போயிடாதீங்க. சந்திராஷ்டம தினங்கள்ல உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு இதையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வைத்திருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பணம்ல வாய் வார்த்தையில இதிலெல்லாம் வந்து கவனமாக இருக்கக்கூடிய கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு எப்பவுமே வந்து ரொம்ப அமைதியா அடக்கமா இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பிரச்சனை வர்றதுக்கு யோசிக்கும், கிட்ட வரவும் பயப்படும். தான தர்மங்களை நிறைய செய்யுங்க. நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு நிகழ்வுகள்லாம் கூட அப்படியே சாதாரணமா நம்மளை வந்து உரசிட்டு போறதை வந்து பார்த்து கொள்ளலாம். நிறைய இருந்தது பாத்தீங்கன்னா அந்த மண்டை குழப்பம், அந்த மண்டை குழப்பம்லாம் இப்பெல்லாம் வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். யாரை நம்புறது, இவங்களை நம்பலாமா இவங்களை நம்பக்கூடாதா அப்படின்னு நம்பிக்கை இது பண்ணுவோம் இல்லையா, அந்த நம்பிக்கை வைத்திருந்தவங்க எல்லாம் நம்மளுக்கு முதுகுல குத்துவாங்க பாருங்க, அதையெல்லாம் நிறைய சந்திச்சிருப்போம். அதெல்லாம் இனம் கண்டு அதுல இருந்து வந்து நீங்க நீங்களா இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான காலமாக இருக்குது கன்னிக்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தசாபுதி சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இதையும் நல்லா சிறப்பாக கடந்து வந்துடுவீங்க. சிறப்பு இல்லாதவர்கள் கொஞ்சம் உடல்நல, வாய்வார்த்தை, உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல்னு ஒவ்வொரு விஷயத்திலும் கூடுதல் கவனம் தேவை. கன்னி சிறப்பாக இயங்கும் எப்பொழுதுனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, ரெகுலர் எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிடணும். ரெகுலர் எக்ஸசைஸ் செய்ய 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 சுவாச பயிற்சி செய்ய செய்ய உங்களுக்கு அந்த ஆஸ்லேஷன் மைண்டெல்லாம் போயிடும். ஆஸ்லேஷன் மைண்டு போயிட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அந்த மன நிம்மதி, அந்த டிப்ரெஷன் நீங்கும். டிப்ரெஷன் நீங்கிட்டாலே நம்மளுக்கு இந்த கந்திஷ்டி இது எல்லாமே வேலை செய்யாது. நம்ம ரொம்ப வந்து ஒரு மன விரக்தி, ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கும்போது நம்மளால வந்து ஒரு இடத்துல ஃபோக்கஸோ ஒரு இடத்துல வந்து கான்சன்ட்ரேஷனோ பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது தானே நம்ம வந்து வேலையை சிறப்பாக செய்ய முடியும். நமக்கு அந்த இடத்துல வந்து சிறப்பு இல்லாமல் போயிடும். அந்த வா தொழில் மேலே வந்து நமக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் வராது. இதையெல்லாம் வந்து நம்மளுக்கு நீங்கி செயல்படுவதற்கு எப்பவும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, எழுபத்தைந்து, நாற்பதாவது பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்க வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். கன்னிக்கு இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குதோ அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு புரியும்போது தெளிவாக அமையும். பொறுப்பு நிறைய கூடும். அப்படி பொறுப்புகள் நிறைய கொடுத்தாலும் ஒருத்தருடைய ஆதரவு, உதவிக்கரம் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனம் அதிகமாக மேற்கொண்டு பொருத்தம் பார்த்து கொள்ளவும். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புங்களுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க. முதியோர் இல்லங்கள், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள், நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும், அனாவசிய செலவு குறையும். இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம். அதே போல் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் ஏற்ற சொல்லியிருப்பேன் இல்லையா? அதை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலே ஏற்றலாம். ஷட்கோண தீபம் வாசல்லே ஏற்றலாம், நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம். இந்த மாதிரி ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த வேப்பெண்ணெய்லாம் ஊற்றி எழுதும்போது வாசல் ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றும் போது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்குலேயே கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க. எட் வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க. ஏன்னா அந்த பிரமிடு வயிடுடைய முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வர அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும். அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.